Hello friends, welcome to my channel. என்னோட சேனல் பக்கத்தில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கன் பட்டன் கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்னென்ன பண்ணேன், எங்கெங்கே போனேன் அப்படின்ற வீடியோ தாங்க போட்டிருக்கேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. நாங்கள் வந்து ஏற்காடு அடிவாரம் ஆறுபடை கோயிலுக்கு போயிருந்தோம். எங்களுக்கு தான் அங்கே தான் மேரேஜ் ஆனது. அதனால் எந்த ஒரு விசேஷனாலும் நாங்கள் அங்கே போயிடுவோங்க. காலையிலேயே ஒரு 5, 5:15க்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறமா கோயிலுக்கு போகிற வழியில் வந்து நிறைய மரங்கள் இருக்கும். சூப்பராக இருக்கும். வண்டியில் போகும்போதே நல்லா சிலு சிலுன்னு காற்று சூப்பராக இருக்கும். லாங் ட்ரைவ் பண்ணோம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் லாங் ட்ரைவ் பண்ணால். அதனாலேயே அடிக்கடி இந்த கோயிலுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறமா அங்கே வந்து கோயிலில் வந்து சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. கோயில் பக்கம் வரப்போகிறோம், இதோ வந்துட்டோம். அந்த கோயிலில் வந்துட்டு செம்ம கூட்டமாக இருந்துச்சு. சண்டேன்றதுனால ஃபேமிலியோடு எல்லாம் வந்திருந்தாங்க. என்ட்ரன்ஸில் ஒரு விநாயகர் இருப்பார். அவர்கிட்ட கும்பிடல, கூட்டமாக இருந்துச்சு. உள்ளார அரச மரத்தடியில் ஒரு விநாயகர் இருந்தார். அவருக்கு நெய் விளக்கு போட்டு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. சித்திரை 1 அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ராசி பலனில் வந்து திருச்செந்தூர் முருகரை வணங்கணும்னு சொன்னாங்க. அவர் அதே கோயிலில் இருந்தார். அவரையும் வணங்கியாச்சு. எல்லா சாமிங்களுக்குமே ஒரு கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றியாச்சு, கற்பூரம் ஏற்றியாச்சு. வீட்டிலேருந்து நெருப்பட்டி எடுத்துகிட்டு போயிடுங்க. இல்லைனா கடையில் வாங்கும் போதே ஒரு நெருப்பட்டி வாங்கிக்கோங்க. அங்கே எரிஞ்சிட்டு இருக்க கற்பூரத்தில் நம்ம வைக்கக்கூடாது. நம்மளே நெருப்பட்டி அந்த தீ கொளுத்தி நம்ம வைக்கணுங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாமிங்களெல்லாம் அந்த சித்திரை 1க்கு அவ்வளோ அழகாக ஜோடனை பண்ணியிருந்தாங்க, அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கடைசியாக இங்கே வந்து சிவன்கிட்ட வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சரியான கூட்டம், சாமியை பார்க்கவே முடியாத அளவுக்கு. அப்புறம் அந்த மேடை நான் நின்றுட்டு இருந்து வருவேன் பாருங்கள், அங்கே தான் ஒரு மேடை இருக்குது. அங்கே தான் எங்களுக்கு கல்யாணம் ஆணுச்சு. சிவனுக்கு அவரை பார்த்த மாதிரியே உக்காந்து எங்களுக்கு கல்யாணம் ஆணுச்சு. அந்த மேடைக்கிட்ட நின்று தான் நான் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு, மனசுக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சு. சண்டேன்றதுனால ஹஸ்பண்டெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் ஜோடி ஜோடியாக ஜோடி ஜோடியாக வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே பெண்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போனால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சண்டே ஆனால் எங்கேயாவது வெளியில் போயிடணும். அது எனக்கு அது ஒரு ஹேபிட்டாகவே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் வா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம், வா டீ சாப்பிட்டு போகலான்னாங்க. எனக்கு டீ வேணான்னு சொல்லிட்டு நான் மேங்கோ ஜூஸ் வாங்கிக்கிட்டேன். அவர் டீ சாப்பிட்டாரு. பசங்களுக்கு பப்ஸ் வாங்கிட்டு எனக்கு சாக்லேட்டு பார்த்துட்டு இருந்தேன், வேணும்னா வாங்கிக்கோன்னாங்க. 5 ஸ்டார் ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வரும்போதே பதநீரும் கரும்பு ஜூஸும் குடிக்கலான்னு பேசிக்கிட்டே வந்தோம். அதே மாதிரியே போகிற வழியில் கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டோம்.
இங்கே இந்த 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 ரெட் கலர் ஒரு போர்டு போட்டு பார்த்தீங்களா, அதான் டீ கடை. நாங்கள் வந்து கல்யாணம் புதுசில் இந்த இடத்துல பஸ்ஸுக்காக அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோங்க. அப்போ எங்கள்கிட்ட வண்டி இல்லை, பஸ்ஸுக்காக அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். அதுதான் காமிச்சேன் உங்கள்கிட்ட. அதுக்கப்புறமா கரும்பு ஜூஸ் குடித்தாச்சு. ஐஸ் போடாமல் வாங்கி குடிச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். 15 ரூபா தான். குடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பதநீர் கிடைக்கவே இல்லை. சரி பரவாயில்லன்னு வந்துட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து வீட்லேயும் பூஜையை போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அந்த 5 ஸ்டார் சாக்லேட் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு 5 ஸ்டார் வச்சு நான் சாமி கும்பிட்டேன். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இனிமேல் நான் டெய்லி சாமி கும்பிடலான்ற ஒரு எனக்குள்ளே ஒரு இது எடுத்திருக்கேன். என்ன சொல்கிறதுன்னு தெரில. சாமி கும்பிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இந்த இந்த வைப்ஸ் வந்து என்ன சொல்கிறது, இந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கள் பையன் வெளியே போயிருந்தான். அவன் பதநீர் வாங்கிட்டு வந்துட்டான். பரவாயில்லையே கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ஜாலியாக குடிச்சாச்சு. அவ்வளோதான்.